எத்தனை பேர் சொல்ல முடியும்? இல்லை, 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 என் வாசலை அடைப்பவன் இல்லை, என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. ஹல்லேலூயா. யோசுவாட்ட சொல்வாரு, இந்த பூமியில ஒருவர் கூட உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதே இல்லை. யாருமே எதிர்த்து நிக்கல. ஹல்லேலூயா. எத்தனையோ ராஜாக்களை முறியடிச்சிருப்பாங்க, யாருமே யோசுவாக்கு முன்பாக எதிர்த்து நிக்கல. இஸ்ரவேல் ஜனங்கள் கூட மோசே கிட்ட முறுமுறுத்திருப்பாங்க, ஆனா யோசுவாக்கு முன்னாடி எதிர்த்து நிக்கல. ஹல்லேலூயா. அவருடைய வாக்குத்தத்தம் அப்படி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் திறந்தா யாருமே அடைக்க முடியாது. அதே போல அவர் அடைச்சா யாராலையும் திறக்க முடியாது. ஹல்லேலூயா. இல்லை, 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 என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை, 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. ஓ இல்லை, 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 என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை, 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. இல்லை, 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 என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை, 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை. நீர் திறந்தால் அடைப்பவன் இல்லை, நீர் கட்டினால் அதை இடிப்பவன் இல்லை. இல்லை, இல்லை, இல்லை விசுவாசத்தோடு நம்ம சொல்லும்போதுதான், அந்த விசுவாசம், அந்த வார்த்தை நம்ம அறிக்கை இடும்போதுதான் அந்த வார்த்தைகளை அவர் கனம் பண்ணுகிறவரா இருக்கிறார். சும்மா ஏதோ பாட்டு படிச்சோன்னு இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், அதையெல்லாம் உணர்ந்து நம்ம இல்லை, என் வாசலை அடைப்பவன் இல்லை, எதிலெல்லாம் வாசல் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ அவர் திறந்தா யாருமே அடைக்க முடியாது. ஹல்லேலூயா. அப்போ இல்லை, யாருமே என்னுடைய வாசலை அடைப்பவன் இல்லை. ஹல்லேலூயா. மனிதரால் அடைக்க முடியாது, சத்துருவால் அடைக்க முடியாது. ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தோடு நம்ம அறிக்கை இடும்போது என் வாசலை அடைப்பவன் இல்ல ராஜா, ஹல்லேலூயா, நீர் என்னோட இருக்கும்போது யாருமே அடைக்க முடியாது. அந்த விசுவாசத்தோட படிக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் பூமியில் இல்லையே, கர்த்தரை போல வல்லமை உள்ளவர் பூமியில் இல்லையே, கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் பூமியில் இல்லையே. ஓ கர்த்தரை போல வல்லமை உள்ளவர் பூமியில் இல்லையே. பலவானின் வில்லை உடைத்து கீழே தள்ளுகிறார். ஓ பலவானின் வில்லை உடைத்து கீழே தள்ளுகிறார். ஓ தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் நிறுத்துகிறார். தள்ளாடும் யாவரையும் உயரத்தில் நிறுத்துகிறார், உயரத்தில் நிறுத்துகிறார். ஓ இல்லை, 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 என் வாசலை அடைப்பவன் இல்லை. இல்லை, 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 என்னை எதிர்ப்பவன் பூமியில் இல்லை.